இன்றைக்கி சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் தேவையான எல்லா சத்துக்களும் நிறைந்த இந்த லட்டு எப்படி பண்ணுறதுன்னு ஷார்ட்டாக பார்க்கலாமா? இது பண்ணுறதுக்கு முந்திரி பாதாம் ரெண்டையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை 1 டேபிள் ஸ்பூன் நெய்யில் நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீதம் இருக்கிற நெய்யில் 1 கப் அளவு கேப்ப மாவு அல்லது ராகி மாவு இதை ஆட் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு வாசனை வரும் வர மட்டும் வறுத்துக்கோங்க. நிறம் மாறக்கூடாது. வறுத்தாச்சு. அதை தனியாக எடுத்து ஆற வச்சிடலாம். கேப்ப மாவு அளந்த அதே கப்பில் 1 கப் அளவு கருப்பு உளுந்து எடுத்துக்கிறேன். இதையும் நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். வறுத்ததை எடுத்து ஆற வச்சுக்கோங்க. அடுத்ததாக அதே கப்பில் அரை கப் அளவு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இப்போது இதோடு கூட 3/4 டீஸ்பூன் அளவு flax seed ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. இதுவும் நல்லா வறுபட்டதும் இதையும் தனியாக எடுத்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ கருப்பு உளுந்து ஆறியாச்சு. ஒரு உலர்ந்த மிக்சி ஜாரில் கருப்பு உளுந்தையும் 3 ஏலக்காயும் சேர்த்து நல்லா நைஸாக திரிச்சுக்கோங்க. அதையும் கேப்பமாவோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக எள்ளையும் ஃப்ளாக்ஸீடையும் அந்த மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா விட்டு விட்டு கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இதையும் உளுந்து ராகி மாவோடு சேர்த்துட்டு கையால் ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் ஆனதும் வறுத்த நட்ஸையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக கடாயில் 1 கப்பு குவியலாக அளந்து கருப்பட்டி எடுத்துக்கிறேன். அதோடு கூட 1/4 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா சூடுபடுத்தி கரைச்சி வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு மறுபடியும் அந்த கடாயை வாஷ் பண்ணி அதில் சேர்த்து நல்லா கொதிக்கிற அளவுக்கு சூடுபடுத்திக்கோங்க. இதுபோல் நல்லா கொதித்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பவுடர் பண்ணி வச்சுருந்த மாவை அதில் கலந்துக்கோங்க. கரண்டியால் ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் ஆனதும் 1 டீஸ்பூன் நெய்யை ஆட் பண்ணிவிட்டு ஆறினதுக்கு அப்புறமா உருண்டைகளாக உருட்டிக்கலாம். ஃபுல் ரெசிபி கீழே உள்ள லிங்க்கில் கிளிக் பண்ணி பாருங்கள்.